Nilgiri மாவட்டம் ஊட்டியில் தமிழ்நாடு தனியார் திறன் வளர்ப்பு பயிற்சிக் கல்லூரிகளின் கூட்டமைப்பு மற்றும் ஊட்டி அன்னை மாதம்மாள் கல்லூரி இணைந்து தேர்தலில் இளைஞர்கள் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இளம் வாக்காளர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்கில் இந்தியா தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ், மாநில தலைவர் மோகன், மாநில மாற்றுத்திறனாளி சங்க தலைவர் தங்கம், தேசிய லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பு குழு மாவட்ட தலைவர் ஜேசுராஜ், தேசிய நுகர்வோர் மற்றும் அரைஸ் அண்ட் சைன் அறக்கட்டளையின் நிறுவனர் ஜாம்பவான் ஜெரால்ட், மக்கள் பாதுகாப்பு மாநில துணைத் தலைவர் மற்றும் மாலை மலர் நிருபர் தமிழ் வெங்கடேசன் மற்றும் கல்லூரியின் நிர்வாகிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
எங்களுடைய மனமார்ந்த கரங்களை கட்டி வேண்டும். நான் உங்களுக்கு வேலை ஐயாவை நான் பார்த்து கிடையாது. ஆனா எங்களுடைய மாவட்ட லஞ்ச தலைவர் ஐயா அவர்கள் நேற்று இரவு எங்களுக்கு பேசினாங்க.
என்னோட இனிய மாணவ மாணவிகளுக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்த அனைவருக்கும் என்னோட பாராட்டுகள், நன்றி. ஏன்னா இப்போ நாட்டோட மிக முக்கிய தேவையே வந்து 100% வாக்கு தான். அந்த 100% வாக்கு எங்கே இருக்குல்ல அப்படின்னாக்கா, கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து ஒத்துமையாக போய் ஓட்டு போடுறாங்க. நகரம் மக்கள் யாருமே போடுறது, நகரத்தில் தான் வந்து வாக்குப்பதிவு வந்து மிக மிக சதவீதம் கம்மியாக இருக்குது. அந்த சதவீதத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா யாரால முடியும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும்.
இந்தியா முழுவதும் இந்த உணர்வு வேண்டும். நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், நல்ல ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு மக்களுக்கும் வேண்டும்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.